முருகர் துணை. Samy Realestate, Palladam. வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்குற பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து குண்டடம் தாராபுரம் போகிற ஃபோர்வே ட்ராக்லேருந்து ஒரு 100 அடி 200 அடியில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பேஸ்லேயே கட்ரோடு வந்து தார் ரோடு பேஸ்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்கு. எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்கிணறு. கள்ளக்கிணறே போக வேண்டியதில்லை. கள்ளக்கிணறுக்கு 1 கிலோமீட்டர் முன்னாடியே, அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த பூமி 3 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. இந்த பூமி சைட்டு போட விற்பனை செய்கிறதுக்கு தகுந்த பூமிங்க. ஏன்னா தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. சைட்டு போட்டால் சீக்கிரம் சேல்ஸ் ஆகும். இந்த கல்லுக்கால் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதுதான் பூமி. மொத்தம் 6 ஏக்கராங்க இந்த பூமி. 6 ஏக்கரா. அவங்களே கல்லுக்கால் போட்டு கேட்டு போட்டு பாதுகாப்பாக பண்ணி வச்சுருக்காங்க. இபி லைன் பக்கத்துலேயே போகுது. ஃபோர்வே ட்ராக் அப்படிங்கிறதுனால ஒரு 3 நிமிஷம் ட்ராவல்லையே இந்த பூமிக்கு வந்துடலாம். பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3 நிமிஷம் ட்ராவலில் இங்கே வந்துடலாம். இங்கே இந்த பூமியிலேருந்து ஃபோர்வே ட்ராக் பார்த்திங்கன்னா தெரியும். ஒரு கூப்பிட்ற தூரம்னு சொல்லுவாங்கள்ல, 200 அடி 300 அடிக்குள்ளே தான் இருக்குது ஃபோர்வே ட்ராக்கு. தார் ரோடு பேஸ்லேயே இந்த பூமி இருக்கிறதுனால உடனடியாக விற்பனை ஆகும். இதுதாங்க இந்த பூமி. கல்லுக்கல் போட்டு கேட்டு போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய விலை மொத்தம் 6 ஏக்கரா. ஒரு ஏக்கராவின் விலை 1,40,00,000. ஒரு ஏக்கரா 1,40,00,000 சொல்கிறாங்க. சொல்லுவாங்க, நம்ம உட்காந்து பேசிக்கலாம். விலை குறைய வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலை எடுத்து ஒளிபரப்பலாம். மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். Samy Realestate, Palladam, 7708510211. நன்றி, வணக்கம்.